Hi everyone, welcome to Laxmi Prasuram. Tamil சுருக்கெழுத்துல தொடக்க நிலை பகுதி பாகம் 2, இதில் இருக்கக்கூடிய பயிற்சி 10. இதுக்கான 2 லெவல் ஸ்பீடும், that is முதல் லெவல் செகண்ட் லெவல் 2 லெவல் ஸ்பீடும் இப்போ தொடர்ந்து வரப்போகுது. ஸோ மிஸ் பண்ணாமல் எழுதிடுங்க.
தொடக்க நிலை பகுதி பாகம் 2, பயிற்சி எண் 10.
நாட்டு மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றே எல்லா கட்சிகளும் பாடுபடுகின்றன. இன்றைய தினம் ஆட்சியில் நாங்கள் இருக்கிறோம். வருகிற பொது தேர்தலில் வெற்றி பெற்றால் நீங்களும் இந்த இடத்திற்கு வரலாம். ஆகவே பொதுஜன அபிப்பிராயத்தின்படி ஆட்சி மாறக்கூடும். ஆனால் அரசாங்க உத்தியோகஸ்தர்கள் ஒருபோதும் மாறுவது இல்லை. ஆகையால் அவர்களிடையே கட்சி மனப்பான்மை இருக்கக்கூடாது என்று நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் என இந்திய பிரதம மந்திரி ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசினார். அக்கூட்டத்திற்கு மாநில முதல் மந்திரியும் சென்னை கார்ப்பரேஷன் மேயரும் வந்திருந்தார்கள். அப்போது திட்ட குழு தலைவர் 20 அம்ச திட்டத்தை பற்றி எடுத்துரைத்தார். அதற்காக ஏற்படுத்தப்பட்டிருந்த ஆலோசனை குழு தனது யதார்த்தை சமர்ப்பித்து விட்டது. தேசிய பத்திரிகைகள் எல்லாம் இதற்கு அமோக ஆதரவு தந்துள்ளன. பொதுஜனங்கள் இதை பெரிதும் ஆதரிக்கின்றனர். எல்லா அரசியல் கட்சிகளும் பாராட்டி இருக்கின்றன. இதனால் தேசத்தில் பொருளாதார முன்னேற்றம் நாளடைவில் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது.
மத்திய சர்க்கார் இதில் மிகுந்த அக்கறை காட்டுகின்றது. தற்போதுள்ள நிலைமையில் இதை அதிசீக்கிரம் காலதாமதமின்றி செயல்படுத்த நிதி ஆதாரம் அரசாங்கத்தினிடம் இருக்க வேண்டும். இன்றைய தினம் அதற்கு உதவி செய்ய உலக வங்கி முன் வந்துள்ளது. மேலும் இந்திய பிரதமர் பேசும்போது நம் நாட்டின் க்ஷேமத்தை எண்ணி நாம் உழைத்து கொண்டிருக்கும் போது உலகின் பல பாகங்களில் போர் முழக்கம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. இதனால் நம் எதிர்கால நிலைமை எப்படி இருக்கும் என்று சொல்ல முடியாதுதான். ஆயினும் நாம் எல்லோரும் ஒருமனப்பட்டு ஒருங்கிணைந்து செயல்பட்டால் சாதிக்க முடியாத பிரச்சினை எதுவும் இராது என தெரிவித்தார்.
தொடக்க நிலை பகுதி பாகம் 2.
Increasing speed.
பயிற்சி எண் 10.
நாட்டு மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டுமென்றே எல்லா கட்சிகளும் பாடுபடுகின்றன. இன்றைய தினம் ஆட்சியில் நாங்கள் இருக்கிறோம். வருகிற பொது தேர்தலில் வெற்றி பெற்றால் நீங்களும் இந்த இடத்திற்கு வரலாம். ஆகவே பொதுஜன அபிப்பிராயத்தின்படி ஆட்சி மாறக்கூடும். ஆனால் அரசாங்க உத்தியோகஸ்தர்கள் ஒருபோதும் மாறுவது இல்லை. ஆகையால் அவர்களிடையே கட்சி மனப்பான்மை இருக்கக்கூடாது என்று நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் என இந்திய பிரதம மந்திரி ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசினார். அக்கூட்டத்திற்கு மாநில முதல் மந்திரியும் சென்னை கார்ப்பரேஷன் மேயரும் வந்திருந்தார்கள். அப்போது திட்ட குழு தலைவர் 20 அம்ச திட்டத்தை பற்றி எடுத்துரைத்தார். அதற்காக ஏற்படுத்தப்பட்டிருந்த ஆலோசனை குழு தனது யதார்த்தை சமர்ப்பித்துவிட்டது. தேசிய பத்திரிகைகள் எல்லாம் இதற்கு அமோக ஆதரவு தந்துள்ளன. பொதுஜனங்கள் இதை பெரிதும் ஆதரிக்கின்றனர். எல்லா அரசியல் கட்சிகளும் பாராட்டி இருக்கின்றன. இதனால் தேசத்தில் பொருளாதார முன்னேற்றம் நாளடைவில் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. மத்திய சர்க்கார் இதில் மிகுந்த அக்கறை காட்டுகின்றது. தற்போதுள்ள நிலைமையில் இதை அதிசீக்கிரம் காலதாமதமின்றி செயல்படுத்த நிதி ஆதாரம் அரசாங்கத்தினிடம் இருக்க வேண்டும். இன்றைய தினம் அதற்கு உதவி செய்ய உலக வங்கி முன் வந்துள்ளது. மேலும் இந்திய பிரதமர் பேசும்போது, நம் நாட்டின் க்ஷேமத்தை எண்ணி நாம் உழைத்து கொண்டிருக்கும் போது உலகின் பல பாகங்களில் போர் முழக்கம் கேட்டுக் கொண்டிருக்கிறது. இதனால் நம் எதிர்கால நிலைமை எப்படி இருக்குமென்று சொல்ல முடியாதுதான். ஆயினும் நாம் எல்லோரும் ஒருமனப்பட்டு ஒருங்கிணைந்து செயல்பட்டால் சாதிக்க முடியாத பிரச்சினை எதுவும் இராது என தெரிவித்தார்.